Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. ஊற வைக்க வேண்டாங்க, காய வைக்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எலுமிச்சை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பத்து எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி நல்ல பழமாகவே எடுத்து வச்சுருக்கேங்க. இதை இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த வாக்கில் நீள நீளமாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் போல் எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கெடாயில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த நம்ம எடுத்திருக்க எலுமிச்சம்பழத்துலேருந்து பாதி அளவு, பாதி அளவு கூட இல்லை, ஒரு கால்வாசி இருந்தால் கூட போதும். நல்லா வேகட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. நல்லா வெந்து அந்த எலுமிச்சம்பழம் நல்லா சாஃப்ட் ஆகணும். தண்ணி கொஞ்சம் பாதி வற்றி இருக்கும் நம்ம ஊற்றுனதுலேருந்து. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. இது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி எல்லாமே அப்படியே இறுகி அந்த எலுமிச்சம்பழ சாரோடு அப்படியே இறுகி வந்துடும். இப்போது அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இப்போ நான் எடுத்திருக்க ஒரு பத்து எலுமிச்சம்பழத்துக்கு இந்த கடுகு வெந்தயமும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா படபடன்னு பொரிஞ்சதும் நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்சிலேயோ இல்லை உரல்லையோ சேர்த்து நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நுணுக்குனதை எடுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கு பிறகு மஞ்சத்தூள் நிறைய ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்க்கணும். மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ரெண்டு டீஸ்பூன் நிறைய சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ நம்ம நுணுக்கி வச்ச பொடி, கடுகு வெந்தய பொடி, கல்லுப்பு ஒரு கைப்பிடி நிறைய போட்டுக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் வரும். இப்போ இதில் நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துட்டு நல்லா சூடேறினதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா தாளித்து இப்போ அந்த எலுமிச்சம்பழம் நம்ம போட்டு பொடி போட்டு வச்சதோட எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடலாங்க. நல்லா நீங்கள் இப்படி மிளகாய் பொடி எல்லாத்தையும் இந்த பொடியெல்லாம் ஒன்றா போட்டு கிளறும்போது நல்லா திக்காக வரும். ஆனாலும் நல்லா சூடு இருக்கும். நம்ம எண்ணெய் நல்லா சூடு பண்ணி ஊற்றிருக்கோம். இதை அப்படியே பரப்பி விட்டுட்டு ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் கூட அப்படியே இருக்கட்டும்ங்க.
இதுக்கு மேலே கை படக்கூடாதுங்க, ஸ்பூன் வச்சு தான் எடுக்கணும். தண்ணி படக்கூடாது. நல்லா துணி போட்டு மூடிட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் கழித்து பாருங்கள். அந்த எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கும். இன்னும் நம்ம மறுநாள் மறுநாள் போகும்போது இன்னும் எலுமிச்சம்பழம் நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் எலுமிச்சை ஊறுகாய் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.